எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்தியால இருக்கிற 12 ஜோதிர்லிங்கங்களையும் ஒரே இடத்துல தரிசனம் செஞ்ச புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அப்படி ஒரு அபூர்வமான தலத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, அந்த ஆன்மீக பயணத்துக்குள்ள போகலாம். நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த 12 ஜோதிர்லிங்கங்களையும் நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது தரிசிக்கணும், நம்ம பாவங்கள் எல்லாம் நீங்கணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு. ஆனா நிஜத்துல பார்த்தா அத்தனை இடத்துக்கும் பயணம் பண்றதுக்கு நேரமும் பணமும் உடல்நிலையும் எல்லாருக்கும் ஒத்துழைக்காது. இது ஒரு பெரிய சவால் தானே. ஆனா இந்த சவாலுக்கு ஒரு தெய்வீகமான தீர்வு இருக்கு. ஒரே ஒரு கோவிலுக்கு போனா போதும், 12 ஜோதிர்லிங்கங்களையும் தரிசிச்ச முழு பலனும் நமக்கு கிடைச்சிடும். அது என்ன கோவில், எங்க இருக்கு, வாங்க பார்க்கலாம். அந்த அற்புத தலம் வேற எங்கேயும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற திருக்கழுக்குன்றம் தான். இந்த கலியுகத்திலையும் அற்புதங்கள் நடக்கிற ஒரு சில இடங்கள்ல இதுவும் ஒண்ணுன்னு சொன்னா அது மிகையாகாது.
இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, செங்கல்பட்டுல இருந்து வெறும் 15 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. இதோட பெருமைக்கு இன்னொரு சாட்சி என்னன்னா, நம்ம சைவ சமய குரவர்கள் 4 பேராலுமே பாடல் பெற்ற ஒரு தலம் இது.
சரி, இந்த கோவிலுக்கு மட்டும் எப்படி இவ்ளோ ஒரு சக்தி வந்தது? வாங்க, அதோட தெய்வீகமான வரலாற்று, அதாவது அந்த கோவில் உருவான கதைய இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஒரு காலத்துல ரிக், யஜுர், சாமம், அதர்வணம்னு 4 வேதங்களும் தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டாங்க. எங்கள்ல யார் பெரியவங்கன்னு ஒரு பெரிய விவாதமே நடந்துச்சு. கடைசியா தங்களோட சந்தேகத்தை தீர்க்க சிவபெருமான நோக்கி தவம் இருந்தாங்க. அவங்களோட தவத்துல மகிழ்ந்த சிவன் அவங்களுக்கு மெய்ப்பொருளை உணர்த்தினார். அந்த ஞானத்தை பெத்த 4 வேதங்களும் இனிமே சண்டை வேண்டாம், நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சிவனுக்கு சேவை செய்வோம்னு முடிவு பண்ணி ஒரே மலையா மாறி அங்கே நின்னுட்டாங்க. அந்த மலைக்கு பேரு தான் வேதகிரி.
அதனாலதாங்க இந்த மலையோட உச்சியில அருள் பாலிக்கிற நம்ம சிவபெருமானுக்கு வேதகிரீஸ்வரர்னு பேர் வந்துச்சு. அதாவது வேதங்களால ஆன மலையோட தலைவர்னு அர்த்தம். பாருங்களேன், எவ்வளோ பொருத்தமான ஒரு பேரு.
சரி, கதை மட்டும் இல்ல, இந்த கோவிலோட புனிதத்தை நிரூபிக்கிற மாதிரி இன்னும் நிறைய அதிசயங்கள், தனித்துவமான விஷயங்கள் இங்க இருக்கு. அதெல்லாம் என்னென்னு இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் பாருங்க எத்தனை பேர்கள் இருக்குன்னு. வேதகிரி, அதாவது வேலங்கள் மலையானதால வந்த பெயர். பட்சி தீர்த்தம், கழுகாச்சலம், இது கழுகுகள் வந்து வழிபட்டதால வந்த பெயர்கள். இன்னும் ருத்ரகோடி, தென் கைலாயம்னு பல பேர்கள் இருக்கு. கல்வெட்டுகள்ல கூட உலகளந்த சோழபுரம்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பேரும் ஒரு கதையை சொல்லுது. இந்த கழுகாசலம் பக்ஷி தீர்த்தங்கிற பேருக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. கிருதயுகத்துல இருந்து கலியுகம் வரைக்கும் 4 யுகங்கள்லயும் ரெண்டு ரெண்டு புனித கழுகுகள் தினமும் இங்க வந்து இறைவனை வழிபட்டுட்டு போறதா தலபுராணம் சொல்லுது. இதனாலதான் இந்த ஊருக்கே திருக்கழுக்குன்றம்னு பேர் வந்துச்சு. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சுமார் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட பக்தர்கள் தினமும் மத்தியான நேரத்துல 2 கழுகுகள் வந்து பிரசாதம் வாங்கிட்டு போறத நேர்லயே பார்த்திருக்காங்களாம்.
இப்ப இந்த நம்பரை பாருங்க, 12.
இந்த கோவிலுக்கும் இந்த 12ங்கிற எண்ணுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. இங்க நடக்கிற ஒரு மிகப்பெரிய அதிசயம் என்னன்னா, ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கோவில்ல இருக்கிற புனித குளத்துல ஒரு தெய்வீகமான சங்கு தானாவே தோன்றும். இது உண்மையிலே ஒரு அற்புதம்.
இந்த தெய்வீகமான நிகழ்வு கரெக்டா 12 வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் கன்னிராசிக்குள்ள நுழையும் போது நடக்குது. இத சங்கு புஷ்கரம் மகாமேளா அப்படிங்கிற பேர்ல ரொம்பவே சிறப்பா கொண்டாடுறாங்க.
நாம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த வேதகிரி மலை சுமார் 500 அடி உயரம் கொண்டது. இந்த மலையோட உச்சியில தான் நம்ம வேதகிரீஸ்வரர் ஒரு வாழைப்பூவோட குருத்து மாதிரி சுயம்புலிங்கமா தோன்றி அருள் பாலிக்கிறார்.
சரி, இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இப்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். ஒரு பக்தரா இந்த கோவிலோட முழுமையான பலன்களையும் ஆசிர்வாதங்களையும் நம்ம எப்படி பெறலாம்? அதுக்கான வழிமுறைகள் என்ன? இதுதாங்க இந்த தலத்தோட மிக முக்கியமான மையமான நம்பிக்கை. இங்க இருக்கிற மூணே மூணு முக்கிய தெய்வங்களை நாம மனமுருக வழிபட்டா போதும், இந்த தேசம் முழுக்க இருக்கிற 12 ஜோதிர்லிங்கங்களையும் தரிசனம் செஞ்ச புண்ணியம் நமக்கு கிடைச்சிடும்.
அந்த முழுமையான புண்ணியத்தை நாம பெறணும்னா முதல்ல மலைக்கு மேல இருக்கிற வேதகிரீஸ்வரரை வழிபடணும். ரெண்டாவதா மலையோட அடிவாரத்துல இருக்கிற பக்தவத்சலேஸ்வரரை தரிசிக்கணும். கடைசியா மூணாவதா ரொம்பவே அபூர்வமான, வருஷத்துல பெரும்பாலான நாட்கள்ல பாதங்களுக்கு மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுற திரிபுர சுந்தரி அம்பிகையை வழங்கணும்.
இந்த தரிசனத்தோட முழு பலனையும் அடையணும் நினைக்கிறவங்க முதல்ல அங்க இருக்கிற சங்கு தீர்த்தத்துல நீராடணும். அதுக்கப்புறம் அந்த வேதகிரி மலைய கிரிவலம் வரணும். கடைசியா நாம இப்ப சொன்ன அந்த 3 தெய்வங்களையும் வழிபடணும். இப்படி செய்யறதுனால தீராத நோய்களெல்லாம் தீரும், நம்மளோட ஜென்ம வினைகள் அகலும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு வேண்டுதல் மனசுல இருந்தா தொடர்ந்து 12 பௌர்ணமி நாட்கள்ல இங்க வந்து கிரிவலம் வந்தா நினைச்ச காரியம் நிச்சயம் கைகூடும்னு சொல்லப்படுது. ஆக 12 ஜோதிர்லிங்கங்களையும் தரிசிச்ச பலனை ஒரே இடத்துல பெறணும்னு ஆசைப்படுறவங்க வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பா ஒரு முறை திருக்கழுக்குன்றம் வந்து வேதகிரீஸ்வரரையும் பக்தவத்சலேஸ்வரரையும் அம்பிகையையும் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. எல்லா விதமான நற்பலன்களையும் பெறுங்க. ஓம் நம சிவாய வாழ்க.
இந்த அற்புதமான தகவல்களை நமக்கு தொகுத்து வழங்கியவர் அரகண்டநல்லூரைச் சேர்ந்த திரு கே. MAHALINGAM ஐயர் அவர்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.